எப்ப பார்த்தாலும் அப்பாக்கள் வந்து பிள்ளைகளை பாடா படுத்துறது. ஆனா பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் செல்லமா வச்சுக்கிறது. ஆனா என்னைக்காவது அப்பாவை பார்த்தா நம்ம கொஞ்சம் வில்லன் மாதிரியே தோணும். எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காரு, முறைச்சிட்டே இருக்காரு, மும்முன்னு இருக்கிறாரு. ஆனா என்னைக்காவது அப்பா பார்க்குற வேலையுடைய சிரமத்தை நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்களா என்னைக்காவது? இப்போ நீங்க உங்களுக்கு ஃபீஸு ஒரு அமௌண்ட் கட்டியிருப்பாங்க. இந்த அமௌண்ட் வந்து எப்படி சம்பாதிச்சார், எத்தனை நாள்ல சம்பாதிச்சார், அதை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ வருஷமாச்சு, அதற்கு பின்னால் அவர் பட்ட துயர் என்ன, எத்தனை நகைகளை அடகு வச்சாங்க, இல்லைன்னா எவ்வளவு அட்வான்ஸ் பணம் வாங்கினாங்க, யாருக்கா தெரியுமா? அப்பா பார்க்குற வேலையின் சிரமம் யாருக்கா தெரியுமா? அம்மா கூட சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் சோறாக்கி போட்டு குழம்பு வச்சு ரெண்டு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அப்பா என்னைக்கா சொல்லியிருக்காங்களா, உனக்காக நான் அங்கே போய் அவங்ககிட்ட நின்று இவங்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு நாளும் அப்பா அழுது யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அம்மா அழுது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? எல்லாத்துக்கும் அம்மா அழுவாங்க. ஆனால் அப்பா எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அப்படியே அமைதியாக தான் இருப்பார், அழவே மாட்டார். அப்பாவுக்கு அழுக வராதா? அப்பாவுக்கு அழுக வராதா? அப்பாவுக்கு அழுகிற அளவுக்கு பிரச்சனையே இல்லையா? அப்பா அவ்வளோ ஜாலியானவரா? அவ்வளோ சந்தோஷமானவரா? அவருக்கு அழுகிறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்குல்ல, அழுகிறதுக்கான பிரச்சனை நிறைய இருக்குல்ல. ஆனால் அப்பா நமக்கு முன்னாடி அழவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நான் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் கூட என் பிள்ளையின் மனதில் இரத்த கண்ணீர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அப்பா அழவே மாட்டார். என்னோட கண்ணீர் கூட என் பிள்ளைகளை சுட்டுவிடக் கூடாது என்று நினைக்கிறவர் தான் நம்முடைய அப்பா. அதில் யாருக்காக படிக்கணும்? யார் நம்முடைய ஹீரோ? நம்முடைய அப்பா தான் ஹீரோ. மற்ற சினிமாவில் வர்றவங்க அப்ப யாரு? அவங்களாம் என்டர்டெய்னர்ஸ். ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்து படம் பார்த்தோம்னா ஒர்த்து. ஆனால் நமக்காக வாழக்கூடியவர் நம்முடைய அப்பா மட்டும்தான். எங்க அப்பா தான் என்னோட ஹீரோன்னு சொல்றவங்களாம் கை தட்டுங்க பாப்போம், கை தட்டுங்க. நான் நான் படிக்காத படிப்பு, நான் போடாத ஃபேன் ஷர்ட், நான் போடாத காஸ்ட்லியான ஷூ, நான் போடாத வாட்ச் எல்லாமே என் பிள்ளைங்க போடணும். நான் பார்க்காத ஊர், நான் பார்க்காத டூர் எல்லாமே என்னுடைய பிள்ளைகள் பார்க்கணும் அப்படி நினைக்கிறவர் யாரு? நம்முடைய அப்பா தான். எங்க பட்டிமன்றத்துல தான் ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. திருவிழா பார்க்க போயிருக்கிறாங்க. பையன் இவ்வளவு தானே இருப்பான். அவன் சாமி தெரியலப்பா, சப்பரம் தெரியலப்பான் இருக்கான். வாடான்னு சொல்லி அவனை தூக்கி தோள் மேல உட்கார வச்சு சாமியை பாருன்னு இருக்கிறார். அந்த பையன் பிற்காலத்துல எழுதுறான், நான் சாமியின் தோள்களில் அமர்ந்துதான் சாமியை பார்த்தேன் என்பது அப்போது தெரியவில்லை, இப்போது தெரிகிறது. நமக்காக உருகக்கூடிய நம்ம அப்பாவுக்காக என்ன கொடுக்கலாம்? எப்பயுமே உங்களுக்கு ஃபீஸ் அவர் கொடுக்குறாரு, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, நீங்க வேண்டுங்கிறதெல்லாம் அவர் தானே கொடுக்குறாரு. அவருக்கு என்ன கொடுக்கலாம்? ட்ரெஸ் வாங்கி கொடுப்போமா? ஒரு ஷர்ட், வாட்ச், எது வாங்கினாலும் அந்த ஆள் சம்பளத்தில் தானே கொடுக்குறது. இல்லைன்னா நம்ம ஒரு வாரம் லீவ் போட்டு எங்கேயா வேலைக்கு போய் சம்பாதிச்சு வாங்கி கொடுப்போமானா நம்மளுக்கு அது கொஞ்சம் கஷ்டம். அப்போ என்ன கொடுக்கலாம்? இந்த பேரை வந்து நம்ம அப்பா தான் நமக்கு கொடுத்துருக்கிறார். இனிஷியல் நம்ம அப்பா தான் கொடுத்துருக்கிறார். நம்ம அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கலாமா?